சாமிதோப்பு அய்யா வைகுண்டர் தலைமை பதியில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சாமிதோப்பு அய்யா வைகுண்டசாமி தலைமை பதியில் இந்த ஆண்டிற்கான ஆவணி திருவிழா வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு ஐயாவுக்கு பணிவிடை நடந்தது. அதைத் தொடர்ந்து காலை ஆறு முப்பது மணியளவில் தலைமைப்பதி தலைமை குருபால பிரஜாபதி அடிகளார் திருக்கொடியேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று இரவு ஏழு மணிக்கு ஐயா தொட்டியில் வாகனத்தில் பதியை சுற்றி பவனி வருதல் நடக்கிறது. நாளை சனிக்கிழமை இரவு ஐயா மயில் வாகனத்தில் பவனி வருதல் நடக்கிறது. விழாவில் தினமும் சிறப்பு பணிவிடை, உச்சிப்படிப்பு, உகப்படிப்பு, வாகன பவனி மற்றும் ஐயா வைகுண்டர் கலையரங்கத்தில் தினமும் அய்யாவழி சமய சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சிகள் நடத்துகின்றன. பதினொன்றாம் திருவிழா அன்று பகல் பனிரெண்டு மணிக்கு தேரோட்டம், இரவு பனிரெண்டு மணிக்கு ஐயா காளை வாகனத்தில் பவனி வரும் நிகழ்ச்சி. தொடர்ந்து திருக்கொடி இறக்கியதும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு போதிப்பும் சிறப்பு வேண்டுதலும் நடைபெறுகிறது. விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.